ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, Kerala ல ஒரு பெண்ணுக்கு எதிராக நடந்த ஒரு மோசமான இன்சிடென்ட் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ Kerala ல பத்தினம்திட்டா அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸ்ல இருக்க காலேஜ்ல ஒரு கேர்ள் வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து பேசிக்கலா ஒரு தடகள வீராங்கனை, ஒரு விளையாட்டு வீரர், நல்லாவே விளையாடுவாங்க. ஸோ அவங்க வந்து எப்பவுமே காலேஜில் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, டிப்ரெஸ்டாக, யார்கிட்டயும் பேசாமல் ஒரு மாதிரி சைலண்டாகவே இருந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பார்த்த பேராசிரியர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க கிட்ட போய் டைரெக்டாக பேசியிருக்காரு. பேசும்போது அவங்க வந்து சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல, சரியா அவர்கிட்ட பேசவும் இல்லை, என்ன நடந்தது எதுவும் சொல்லலை. ஆனால் அவருக்கு தெரியுது என்னமோ இவங்க பின்னாடி இருக்கு, அதனால தான் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால காலேஜ் மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்றாரு. இன்ஃபார்ம் பண்ண உடனே அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் நல அமைப்புல இருந்து என்ஜிஓஸை வந்து கொண்டு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி அந்த கேர்ளுக்கு வந்து நடத்துறாங்க. அப்படி நடத்தும் போது வந்து அவங்க சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல. சரி, கொஞ்சம் தைரியம் வர வச்சாவது அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியம் வர வைக்கிறதுக்காக நிறைய பேசுறாங்க. அப்படி பேசும்போது தான் அவங்க ஏன் அவங்க வந்து அப்படி அவ்வளோ சைலண்டா டிப்ரெஸ்டா இருந்தாங்க அப்படின்றதுக்கான ஸ்டோரியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பதிமூணு வயசுல இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு நபர் வந்து ஒரு தப்பான வீடியோ வந்து அவங்க கிட்ட காட்டி அவங்கள ரொம்பவே வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதை வீடியோவா எடுத்து வச்சுட்டு அவங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு, அதே அவங்க நண்பர்களும் வந்து அந்த கேர்ள், அந்த சிறுமியை வந்து தப்பா நடந்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோலாம் எடுத்து வச்சு நீ இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா நான் இந்த வீடியோலாம் வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் பப்ளிக் மீடியால அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லி சொல்லியே வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து அவங்கள யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே என்னடா இது பேக்ரவுண்ட் லைட்டிங் எல்லாமே மாறிடுச்சுன்னு பார்க்காதீங்க, சடனாக கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. வாங்க நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் கூட அவங்க வந்து தடகள வீராங்கனைன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா? ஸோ அந்த தடகள பயிற்சியாளரும் கூட வந்து பயிற்சி எடுக்கிறாங்க இல்லையா, சக பயிற்சியாளர்களுமே வந்து அவங்க கிட்ட தப்பாக நடந்திருக்காங்க. அந்த வீடியோஸுமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனையும் அவங்க என்ஜிஓஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன பிறகு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண பிறகு இப்போ ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபோர் மெம்பர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அப்பா தான், அவங்களோட அப்பா தான். ஏன் அப்படின்னா அவர் தான் வந்து குடிச்சிட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் அவர் பாட்டுக்கு இருக்கிறதுனால தான் எல்லாரும் தப்பாக நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன திருடனா பார்த்து திருந்தெல்லாம் திரு திருட்ட ஒழிக்க முடியுமா? அவங்கவுங்க திருந்தனாதான் இது இந்த ட்ரெஸ் போட்டாதான் அப்படி அந்த ட்ரெஸ் அதெல்லாம் இல்லை. ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாமே அப்படி நடந்துட்டு தான் இருக்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியல. கண்டிப்பாக தக்க தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா?